வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம தமிழ் பேசும் மக்கள் அனைவரும் அறிந்தராக வேண்டிய ஒரு ஆன்மீகமும் மர்மமும் நிரம்பிய இடம் பற்றி பார்க்கப் போறோம். அதுதான் திருவனந்தபுரம் பத்மநாபசாமி கோவில். இந்த கோவில் வெறும் வழிபாட்டு இடம்தான் இல்லை. ஒரு உலகை ஆச்சரியப்பட வைத்த அதிசயமும் அற்புதமுமான கோவில் இது. 1. கோவிலின் வரலாறு. பத்மநாபசுவாமி கோவில் திருவனந்தபுரம், கேரளா மாநிலத்தின் தலைநகரில் உள்ளது. இது திருவிதாங்கூர் இராச்சியத்தின் அரச குடும்பத்தால் நிர்வகிக்கப்பட்ட ஒரு கோவில். இந்த கோவில் பழமையானது, முற்பெரும் காலங்களில் கட்டப்பட்டது. இந்த கோவிலில் விஷ்ணு பெருமாள் அனந்தசயனம் நிலையில் இருக்கிறார், அதாவது பாம்பின் மேலே துயிலும் நிலையிலான விஷ்ணு. இந்த கோவிலின் பெயரே பத்மநாபன், அதாவது பத்மம், தாமரை, நாபி, தொப்புள், தாமரையில் தோன்றியவன். 2. கட்டிடக்கலை. கோவிலின் கட்டிடக்கலை திராவிட சைல். சுமார் 100 அடி உயர கோபுரம், சுத்தமான பாறைகளால் ஆன பிரம்மாண்டமான மண்டபங்கள். கோவிலின் உள்ளே படிக்கட்டுகளும் பெரிய சுவரோவியங்களும் தூண்கள் அனைத்தும் மிகுந்த கலையுணர்வோடு அமைக்கப்பட்டுள்ளன. 3. ரகசிய அறைகள் வோல்ட்ஸ் அ ஏ. இந்த கோவிலில் 6 ரகசிய அறைகள் உள்ளன. அதனாலேயே இது உலக அளவில் பிரபலமாயிருக்கும். அவை A B C D E A என்று அழைக்கப்படுகின்றன. வோல்ட் அ 2011 நீதிமன்ற உத்தரவின் பேரில் திறக்கப்பட்டது. இதில் தங்க நகைகள், வைரங்கள், பழமையான நாணயங்கள், தங்க சிலைகள், தங்கத் தரிசன பொருட்கள் மற்றும் $22 பில்லியன் மதிப்புள்ள பொருட்கள் இருந்தது. வோல் சி டூ ஏ. இவை கோவிலின் வழக்கமான பயன்பாடுக்காகத்தான். அறை பி மர்மமான அறை. இதுதான் இந்த கோவிலின் மிகவும் மர்மமான, இன்னும் திறக்கப்படாத அறை. இதன் கதவு இரும்பால் ஆனது, எந்த பூட்டோ தாழ்பாளோ இல்லாமல் மூடப்பட்டுள்ளது. கதவின் மேல் பாம்பு வடிவ செதுக்கங்கள் உள்ளன. இந்த அறை நாகபந்தம் என்ற மந்திரத்தால் மூடப்பட்டுள்ளது என்பதே நம்பிக்கை. மர்ம நம்பிக்கைகள். இதை திறந்தால் சாபம் வரும் அல்லது பேரழிவு ஏற்படும் என நம்பப்படுகிறது. இதை திறக்க முடியாது, அதிக சக்தி வாய்ந்தவர்கள் மட்டும் திறக்க முடியும் என சிலர் கருதுகிறார்கள். இது கோவிலின் அழிவோடு முடியும் என்றும் சிலர் கூறுகிறார்கள். ஆன்மீகக் கதைகள். இது நாக மரபு காக்கும் இடம். உள்ளே மாயநகரம் அல்லது மகா நிதி இருக்கலாம். ஒரு நாள் திறந்தால் அதன் பயன் நமக்கு நன்மையாக இருக்கும், இல்லையா? 5. கோவிலின் நிர்வாகம். இந்த கோவில் திருவிதாங்கூர் அரச குடும்பத்தால் நிர்வகிக்கப்படுகிறது. உச்ச நீதிமன்றம் 2020 இல் கொடுத்த தீர்ப்பின்படி கோவில் மீண்டும் அரச குடும்ப நிர்வாகத்துக்கே அனுப்பப்பட்டது. இந்த பத்மநாபசுவாமி கோவில் ஒரு ஆன்மீகத்தின் அடையாளமா அல்லது ஒரு மர்ம சோதனையா? அறை பி ஒரு நாள் திறக்குமா? அந்த அறையில் என்ன இருக்குன்னு உங்களுக்கு என்ன தோன்றுது? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்படிக்கு உங்கள் நண்பன் சிவனடிமை சேனல், உங்கள் ஆதரவை நம்பி நிற்கும் தமிழ் சேனல்.